வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் நம்மளோட Jio Airfiber இருக்கு இல்லையா, அதனோட ஸ்டெபிலிட்டி எப்படி இருக்குது அந்த இதை வந்துட்டு நார்மல் டேஸில் நம்ம வந்துட்டு ஸ்பீட் டெஸ்ட்டோ மற்ற விஷயங்களோ பண்ணி பார்த்துருப்போம். அது ரொம்ப டீசெண்டாக பிஹேவ் பண்ணியிருக்கும், ஓகேங்களா. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்ருக்கு. ஸோ இப்போ ரெய்னி சீசனும் வேறு. ஸோ எப்போ பாரு மழை பெய்யுது. ஸோ நான் வந்துட்டு Jio Airfiberல கனெக்ட் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா. இது வந்துட்டு இன்றைக்கி எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுது, இதனோட ஸ்டெபிலிட்டி எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் செக் பண்ண போகிறோம். அதுக்காக நான் வந்துட்டு ஒரு 200 MB upload அப்புறம் டவுன்லோடு இந்த ரெண்டு பார்த்திங்கன்னா போடுவேன். ஸோ ரெண்டில் எந்த அளவுக்கு அது வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணுது அப்படின்றத பற்றியும் பார்க்கலாம், ஓகேங்களா. ஸோ இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்மள்கிட்ட ஃபைல் எதுவும் இல்லாதனால ஒரு வெப்சைட்டை நான் யூஸ் பண்ணுறேன். இதில் பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு அப்லோட் அண்ட் டவுன்லோடு மேனுவலாக பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. வைஃபை வழியாக நான் வந்துட்டு வைஃபை கனெக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்துட்டு நமக்கு மேனுவல் டெஸ்ட் கொடுத்துட்டு இப்போ அப்லோடுக்கு நமக்கு 100 MB அப்படின்ற மாதிரி கொடுத்துருவோம், ஓகேங்களா. அது வந்துட்டு எவ்வளோ நேரத்தில் கம்ப்ளீட் ஆகுது அப்படின்றதும் பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் நமக்கு 14.7 Mbps upload அப்படின்றது கிடச்சிருக்கு. இது என்னோடய அப்லோட் ஸ்பீடு, ஓகேங்களா. ஸோ இது அப்ராக்சிமேட்டாக 30 அப்படின்றது போகணும், 3 Mbps அப்படின்றது வரணும். எனக்கு வந்துட்டு நார்மலாகவே இப்படி தான் கிடைக்கிது. நானும் நிறையா இதெல்லாம் பண்ணி பார்த்துட்டேன். பட் எப்போவுமே எனக்கு இந்த மாதிரி தான் டெஸ்ட்டு அப்படின்றது கிடைக்கிது. ஓகே, இது வந்துட்டு எவ்வளோ நேரம் ஆச்சு அப்படின்றதும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அடுத்து இதுலேயே ஒரு டவுன்லோட் டெஸ்ட்டும் போட்டுருவோம். இது வந்துட்டு எந்த அளவுக்கு பிஹேவ் பண்ணுது அப்படின்றத பார்ப்போம். ஸோ இதுக்கான வெப்சைட்டை நான் ஓப்பன் பண்ணிட்டேன். அதே வெப்சைட் தான். ஸோ அப்லோடுக்கு தனி பேஜ், டவுன்லோடுக்கு தனி பேஜ் அப்படின்ற மாதிரி வச்சுருப்பாங்க. நாம் இப்போ இந்த டைம் ஒரு 200 MB அப்படின்றத டவுன்லோட் போட்டுருவோம். எந்த அளவுக்கு டவுன்லோட் ஆகுது அப்படின்றத பாருங்கள். மேலே 3 MB அப்படின்றது கரெக்டாக கிடச்சிருது, ஓகேங்களா, டவுன்லோடுக்கு மட்டும். ஸோ 3.6லேருந்து 3.4 வரைக்குமே கிடைக்கும், ஓகேங்களா. 3.4, 3.6, ஓகேங்களா. இதான் மேக்ஸிமம் ஸ்பீடு. ஸோ நமக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 60 Mbps அப்படின்றது டவுன்லோட் ஆகிடுச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்திங்கன்னா 28.6 Mbps அப்படின்ற மாதிரி கிடச்சிருக்கு. இதுலேயுமே 30 Mbps அப்படின்றது அச்சீவ் பண்ணலை. ஓகேங்களா? ஸோ எனக்கு வந்துட்டு இந்த மாதிரி தான் டவுன்லோடு அப்படின்றது கிடைக்கிது. ஸோ இது நார்மலாக பார்த்தீங்கன்னா 30 Mbps அப்படின்றது வந்துடும். இப்போ வந்துட்டு கொஞ்சம் மழைலாம் பெய்யறதுனால கொஞ்சம் வேரி ஆகுது. ஓகேங்களா? ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்திங்கன்னா நமக்கு ஆண்டனா வழியாக ஒர்க் ஆகிறதுனால இந்த ஸ்பீடு அப்படின்றது வேரி ஆகும். ஸோ உங்களுக்கு வேறு எதனா டவுட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட்ஸில் எழுதுங்க. அண்ட் இது வந்துட்டு வாங்கி நிறைய பேர் கதறிட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றின வீடியோ மறுபடியும் ஒரு டைம் அப்லோட் பண்ணுறேன். ஸோ அதில் இருக்கிற கேள்வி பதில், ஜியோ ஃபைபரை பற்றின கேள்வி பதில் இதெல்லாமே சொல்கிறேன். நான் வந்துட்டு இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலை, பட் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். ஓகேங்களா? ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் நல்ல வீடியோவோட பார்க்கலாம்.